ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் வச்சு குளிக்கிற மாதிரி இதை வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக உங்கள் டோட்டல் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது முருங்கை இலை தாங்க எடுத்திருக்கோம். இந்த முருங்கை இலையை நம்ம இந்த மாதிரி உருவி எடுத்துக்கலாம். நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க, பழுப்பு இலையெல்லாம் இல்லாமல், குச்சிகள்லாம் இல்லாமல் உருவி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு சின்ன சின்ன குச்சிகள் இருந்தால் அதனால ஒன்றும் கிடையாது. சும்மா இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை தான் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுக்கணுமோ அதே அளவுக்கு நீங்கள் வந்து முருங்கை இலையும் எடுத்துக்கணும். ரெண்டும் ஒரே அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு. அது ரெண்டு இலையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்க போகிற இந்த கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். சூப்பராக முடியை வந்து பிளாக் ஆக்கி கொடுக்கும். நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்டான இந்த ஹேர் டை தான் பண்ண போகிறோம். டிஃப்ரெண்டாக தான் பண்ண போகிறோம் இந்த ஹேர் டை. என்னன்னா இதில் ஒரு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது கொர கொரன்னு பொல பொலன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது மிக்சி ஜார் கூட ஈரமாக இருந்தால் கூட நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த பொருட்களை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்த்ததுனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல. அதுக்காக தான் சொல்கிறேன், மிக்சி வந்து எந்த ஈரமும் இல்லாமல் இருக்கணும் மிக்சி ஜாரு. அப்போ தான் நமக்கு வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு கிடைக்கும். ஏன்னா மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணி இருந்து நம்ம முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்தோம்னா ரொம்ப ஈரமாக இருக்கும். அதனால் இது வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவக்கிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதாவது இதில் வந்து கருஞ்சீரகம், கருவேப்பிலை, அப்புறமேட்டு முருங்கை இலை, இது மூணும் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம இன்னொரு பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே நம்ம ஆட் பண்ணோம்னா ரொம்ப பிசு பிசுன்னு பிடிச்சிக்கும். அதனால் நம்ம வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம்.
முருங்கை இலையும் கருவேப்பிலையும் வச்சு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தி வந்தாலே போதும், உங்கள் முடி வந்து ஹேர் ஃபால்லாம் இருந்தால் ஸ்டாப் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும் உங்கள் முடியை. பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதனால இது வந்து என்னன்னா, காஃபி தூள் பாக்கெட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் பேக்கெட்டில் 2 ரூபா பேக்கெட் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து லூஸில் இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் போட்டோன்னே பிசு பிசுன்னு மாறிடும் பாருங்க, இந்த அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்ட்டு. ஆனால் நல்லா ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண நல்லா பொல பொலன்னு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் போட்டோன்னே பயந்துடாதீங்க, நல்லா பிசு பிசுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகி உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்துடும். இதே மாதிரி ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். நல்லா கை எடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். இல்லைன்னா எல்லாமே சேர்ந்து ஒன்றா பிடிச்சிக்கும். அப்புறமேட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பொல பொலன்னு நமக்கு கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயை பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஹீட் அப்சர்வ் ஆகி நல்லா வந்து ஃப்ரை ஆகும். கொஞ்சம் வறுக்க லேட்டு தான் ஆகும். பாருங்கள், நல்லா பிடிச்சிருக்கு. இந்த கருவேப்பிலையோட பிளாக் கலரும் நமக்கு இந்த காஃபி பவுடரோட கலரும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு இப்போ பாருங்கள் நல்லா பொல பொலன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு நமக்கு வந்து வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறிடுச்சு பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் விட்டுருந்தேன், நல்லாவே ஆறிடுச்சு. எந்த அளவுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்க, நல்லா முருகலாயிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது நல்ல ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த மாதிரி இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுடலாம். சலிக்கலாமா வேணாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால இது சலிக்க வேண்டிய அவசியமே இல்லை. டேரக்ட் நம்ம வந்து ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஆயிலில் தான் நம்ம வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அருமையாக ரிசல்ட் வரும். உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இதை வந்து ட்ரை பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு இருக்கும்.
இப்போ இந்த பொடியை வந்து நம்ம ஒரு சின்ன தட்டுக்கு மாற்றிடலாம். நீங்கள் வந்து ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம இது வந்து காஃபி பவுடர்லாம் மெயினாக ஆட் பண்ணிருக்கிறதுனால செம்மையாக இருக்குங்க இந்த ஹேர் டை. உங்கள் முடியை வந்து நம்ம எப்பொழுதும் ரெடி பண்ணுற ஹேர் டையோட இது வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும் நம்ம முடியை. இப்போ பார்க்கலாம் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஆயில் தான் எடுத்திருக்கோம். இது என்ன ஆயில்னா நம்ம இது வரைக்கும் இந்த ஆயிலை வந்து பயன்படுத்தினதே இல்லை. நம்ம ஹேர் டைல கடுகு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம், கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம், அப்புறம் பாதாம் ஆயில் கூட ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து நல்லெண்ணெய்ங்க. இந்த நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி வந்து பயன்படுத்த போகிறோம். நம்ம எப்பயுமே நல்லெண்ணெய் என்னன்னா வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லெண்ணெய் வச்சு குளிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து இந்த ஹேரில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் குளிச்சு பாருங்க. உங்கள் முடி நல்லா கருகருன்னு வளர்றதும் இல்லாமல் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். இப்போ இந்த ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஹேர் டை பொடி வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த நல்லெண்ணெய் வந்து நம்ம தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்லெண்ணெயில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க, ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லாமல் இதில் சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி. இப்போ நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா, ஏன் அதை சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம முடியில வந்து நல்லா கலரை வந்து தக்க வைக்கும். அதனால அந்த பொருள் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவரிப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னா அதில் வந்து சால்ட் ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த ஹேர் டையை ரெடி பண்ணி உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் தலை வந்து நல்லா குளிர்ச்சி ஆயிரும். உங்கள் முடி நிறைய பேத்துக்கு சூடு பிடிக்குது அப்படிலாம் கூட சொல்லுவாங்களே, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் வச்சு குளிக்கிற மாதிரி இந்த ஹேர் டையை வச்சு குளிங்க. உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக் ஆகிறத நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வழக்கமாக ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறத விட இந்த ஹேர் டை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்கு பாருங்க, என்ன கலரில் இருக்கு பாருங்க. அருமையான ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் கையில் நான் தொட்டு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. கையில் தொட்டோம்னா பயங்கர ஸ்மூத்தாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹேர் டை சூப்பராக இருக்குது. எந்த ஒரு அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்க என் கையில். நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்க, அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. எப்படி இருக்குது பாருங்க, பயங்கர ஒரு பிளாக் கலரில் இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. நீங்கள் இன்னும் கூட கொஞ்சமாக கையில் தொட்டுங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நீங்கள் கையில் தொடணுன்ற அவசியமே இல்லை. லைட்டாக தொட்டு இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா போதும். நல்லா உங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்க. உங்கள் டோட்டல் முடி நல்ல ஒரு பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் பண்ணுங்க போதும். கை பாருங்க, நல்ல ஒரு கருமை நிறத்துல இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
பாருங்க, நான் கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன் கையில். பாருங்க, இந்த அளவு தான் நான் எடுத்திருக்கேன். எனக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம முடியில வந்து செம்மையாக பிடிக்கும். கொஞ்சம் எடுத்திங்கன்னா போதும். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுக்கோங்க.